அடுத்து ஒரு நேயர் கேட்டிருக்கிறாரு, முன்னோர்களுடைய பாவம் அல்லது சாபம் போக்குவதற்கு என்ன பண்ணணும், என்ன மாதிரியான வழிபாடு பரிகாரம்னு கேட்டிருக்காரு. முதல்ல ஜோதிட ரீதியாக நம்முடைய ஜாதகத்தில் முன்னோர்களுடைய சாபம் இருக்கா, அவர்களால் நமக்கு ஏதாவது தோஷம் இருக்கா அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கணும். இங்கே சாபம், பாவம், தோஷம் எல்லாமே ஒரே வார்த்தை தான். ஆக அதை எப்படி பார்க்கறது? ஆக யாருடைய ஜாதகத்திலெல்லாம் நல்லா தெரிஞ்சுங்க, பன்னிரெண்டாம் இடம் அப்படின்பது நம்முடைய போன ஜென்மத்தை சொல்வது, லக்னம் என்பது இந்த ஜென்மத்தை சொல்வது. அதனால தான் லக்னத்துக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அந்த லக்ன ரீதியாக நம்முடைய ஜாதகத்தில் முன்னோர்களுடைய சாபம் அல்லது முன்னோருடைய தோஷம் அல்லது கோபம் இதெல்லாம் இருக்குதான்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஆக நிறைய கிரக சேர்க்கைகள் அதுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதையெல்லாம் சொன்னால் இங்கே வகுப்பு மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் நல்ல ஒரு ஜோசியரை பார்த்து உங்கள் ஜாதகத்தில் தோஷங்கள் இருக்கா, பாவங்கள் இருக்கா, சாபங்கள் இருக்கா, கோபங்கள் இருக்கா, இதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஒருவேளை பிதர்களுடைய சாபங்கள் இருக்கும் பட்சத்தில், முன்னோருடைய சாபங்கள் இருக்கும் பட்சத்தில் அதை எப்படி போக்குறது? நமக்கெல்லாம் முதல்ல முன்னோருடைய சாபம் போக்கணுன்னா நம்ம எல்லோரும் போக வேண்டிய ஒரு ஸ்தலம் ராமேஸ்வரம். ராமேஸ்வரம் தான் நம்முடைய எத்தனை ஜென்ம தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஸ்தலம் ராமேஸ்வரம். ராமரே ராவணனை வெல்வதற்காக அந்த ஈசனை வழிபட்டு அந்த பலத்தை வெற்றி அடைகிறார். அவருடைய சகலவிதமான பாவ தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணி அந்த அனுகூலத்தை பெறார் ஈசனை வழிபட்டு. ஆக மகாவிஷ்ணுவை வழிபட்டவர் நாம் வழிபடும் பொழுது இந்த மனித ஜென்மத்தில் நாம் முன்னோருடைய கர்மாக்களை போக்குவதற்கான இடம்தான் அந்த ராமேஸ்வரம். அதை பற்றி உங்களுக்கு நான் விரிவாக சொல்லணுங்கிறது இல்லை, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ராமேஸ்வரத்தில் போய் தகுந்த ஆச்சாரியார்களை வச்சு நீங்கள் முறையான அதற்கு அதற்குரிய பரிகாரங்களை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. ஆக அப்படிப்பட்ட ராமேஸ்வரத்தில் நீங்கள் நல்ல ஒரு ஆச்சாரியார்களை வச்சு முறையான பரிகாரங்களை செய்யுங்க. அங்கே உங்களுக்கு வசதி தகுந்த மாதிரி நீங்கள் தில ஹோமம் பண்ணலாம், சிரார்த்தம் பண்ணலாம், ரெகுலராக புண்ணியதானம் பண்ணலாம். உங்களுக்கு ஆச்சாரியார்கள் என்னெல்லாம் சொல்கிறாங்களோ, ஜோடர்கள் என்ன தோஷத்தை சொல்லியிருக்காங்களோ அதையெல்லாம் நீங்கள் முறையாக செய்யுங்க. முதல்ல அங்கே இருக்கக்கூடிய கடலில் குளிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய சகல விதமான தீர்த்தங்களை நீராடி அதற்கப்புறம் பரிகாரம் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய வெற்றி. இல்லைனாலும் இதெல்லாம் முறையாக செய்யும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக முன்னோர்களுடைய சாபம் தோஷம் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதையெல்லாம் செய்வதற்கு எனக்கு நேரம் இல்லை, பண வசதி இல்லை, பொருளாதார இடம் கொடுக்கலை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்குறவங்களுக்கு, நான் வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன், ஏதோ ஒரு காரணம் நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் இல்லாமல் எளிமையாக என்ன பண்ணுறது, எப்படி நான் அந்த சாபத்தையும் கோபத்து கோபத்தையும் சா நிவர்த்தி பண்ணுறது அப்படின்னா ரொம்ப எளிமையான வழி இருக்குது. யாரெல்லாம் நமக்கு மேலே வயதானவங்கள் இருக்காங்களோ, நமக்கு திதி கொடுக்க நேரம் இல்லை, சிரார்த்தம் பண்ண நேரம் இல்லை, பரிகாரம் பண்ண நேரம் இல்லை, கோயிலுக்கு போக நேரம் இல்லை, கோயிலுக்கு செலவு பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, அல்லது வசதி இல்லை, அல்லது மனசு இல்லை, ஏதோ ஒன்று நமக்கு இல்லை. ஆனால் நம்ம எளிமையாக இதிலேருந்து விடுபடணும்னா, நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் எந்த ஊரில், எந்த நாட்டில், எந்த உலகத்தில் இருந்தாலும் சரி, நம்ம கூட இருக்கக்கூடிய வயதானவர்கள், இங்கே ஜாதி மதம் இனமெல்லாம் தேவையில்லை. நமக்கு மூலம் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு அவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சாலே போதும். நீங்கள் பொருளாதார வசதி பண்ணுறதுன்னா பொருளாதார வசதி பண்ணி கொடுங்க, இல்லை மருத்துவ வசதி பண்ணி கொடுனா பண்ணி கொடுங்க, இல்லை ஏதாவது சாப்பாடு வசதி அவங்களுக்கு பண்ணி கொடுக்கன்னா பண்ணி கொடுங்க. உங்களால் இயன்ற உதவியை செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே முன்னோர்களுடைய தோஷம் உங்களுக்கு படிப்படியாக குறையும். எப்பயுமே சில விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியறதில்ல. நீங்கள் செய்ய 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 உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் போய் பெரிய லெவலில் பண்ணக்கூடிய அந்த முன்னோர்களுடைய அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். இவங்களுக்கு செஞ்சால் எப்படி அவங்களுக்கு நிவர்த்தி ஆகும்னு நீங்கள் கேட்குறது புரியுது. எங்கேயோ போடுற பணம் நம்ம கைக்கு வர்ற மாதிரி தான் இதெல்லாம். நீங்கள் இவர்களுக்கு செய்யும் பொழுது நம்ம முன்னோர்கள் சந்தோஷப்படுவாங்க. அவங்களுடைய சந்தோஷம் நம்ம வாழ்க்கையில் நமக்கு மகிழ்ச்சி முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நமக்காக அவங்க பிரார்த்தனை பண்ணுவாங்க, நமக்காக அந்த ஆத்மாக்கள் இறைவனிடத்தில் வேண்டுவாங்க. அதனால் நமக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த ஜென்மத்தில் இருக்குது. ஸோ முன்னோர்களுடைய சாபம், தோஷம், கோபம் இதெல்லாமே நீங்குவதற்கு நம்ம போக வேண்டிய ஸ்தலம் ராமேஸ்வரம். அங்கே முறையான பரிகாரங்கள் இதையெல்லாம் செய்கிறது தான் சாஸ்திரம். இதையெல்லாம் செய்வதற்கான நேரம், காலம், பொருளாதாரம், பண வசதி, மன வசதி, இட வசதி எதுவுமே இல்லைங்கிறவங்களுக்கு நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க பெரியவர்களுக்கு, வயதானவர்களுக்கு, முதியவர்களுக்கு, அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவி, அது உடல் உழைப்பாக இருக்கலாம், பொருளாதார வசதியாக இருக்கலாம், அது மருத்துவ வசதியாக இருக்கலாம், ஏதோ ஒன்று நீங்கள் செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்ம முன்னோர்கள் அவங்க ரூபத்தில் வந்து நமக்கு அனுகூலம் பண்ணுவாங்க, அனுகிரகம் பண்ணுவாங்க. அது இல்லாமல் நம்ம இயற்கையாக நம்ம காக்காய்க்கு சாதம் வைக்கிறது, இதெல்லாம் நீங்கள் அடிஷ்னலாக என்ன வேணாலும் செய்யுங்க. ஆனால் இந்த பெரியவர்களுக்கு, முதியவர்களுக்கு, வயதானவர்களுக்கு, குறிப்பாக உடல் ஊனமுற்றவர்களுக்கு நாம் செய்கின்ற இந்த உதவியே இந்த ஜென்மத்தை நம்மளையும் காக்கும், நம்ம சந்ததியையும் காக்கும். ஆக முன்னோர்களுக்கு பெரியவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த பலன் நம்முடைய முன்னோர்களுடைய தோஷங்களும் நீங்கி அவர்களால் நமக்கு நன்மை, இந்த ஜென்மத்தில் நம்முடைய தோஷங்கள் நீங்கி நமக்கு நன்மை, நம்முடைய சந்ததிகளுக்கும் இந்த புண்ணியம் போய் சேரும். அதனால் இதை மாத்திரம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, போதுமானது.